இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தண்மதியே தாரகையே.
வெளிச்சம் 5. சட்டநாதன் முகத்தில் ஏகத்துக்கும் கோபம் நிறைந்திருக்க அவர் அருகில் கை கட்டி நின்றான் லோகு. இங்க பார் லோகு, அந்த காலேஜ்ல சில வேலை ஆகணும். அதுக்கு தான் தம்பி அங்க சேர்த்தது. நீங்க அவனுக்கு கொஞ்சம் சொல்லி புரிய வைங்கடா. நான் காலம் முழுக்க எம்எல்ஏவாவே இருக்கவா? அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டாமா? அவனை வச்சு நான் எவ்வளவு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அவன் ஏன்டா இன்னும் சின்ன பையன் மாதிரியே இருக்கான்? என்னை பத்தி சொல்லி கொஞ்சம் அவனை மாத்துங்க என்று தான் பெற்ற பிள்ளையை அடுத்தவர் வளர்க்க வழி சொல்லிக் கொண்டிருந்தார் அந்த மக்கள் பிரதிநிதி. லோகு தலையசைத்தது மட்டும் இல்லாமல் சண்முகத்தோடு சேர்ந்து அஜயின் மனதையும் அசைக்க ஆரம்பித்திருந்தான். கல்லூரியில் சேர்ந்த அந்த ஒரு வாரத்தில் நட்சத்திராவின் கண்களில் பல விஷயங்கள் புலப்பட்டது. ஆனாலும் புதிதாக சேர்ந்த காரணத்தால் அவள் அமைதியாக இருக்க சந்திரன் அவளை கல்லூரியில் நிமிர்ந்தும் பார்ப்பதில்லை. தன்னை தான் அண்ணன் காட்டிக்கொள்ளவில்லை என்றால் அன்னிக்கும் இதே நிலையா என்று இதயாவும் அவர்களுக்குள்ளான உறவை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் இருந்தாள். மூவரும் வெவ்வேறு துறை என்பதால் அதிகம் பார்த்து கொள்ளும் வாய்ப்பும் ஏற்படாமல் போக அவர்களின் நாட்கள் அமைதியாகவே கடந்தது. அன்றைய காலேஜ் மேனேஜ்மெண்ட் மீட்டிங் முடிந்து விரிவுரையாளர்கள் மற்றும் பேராசிரியர்களை அழைத்த நிர்வாகம், நம்ம காலேஜ்ல காலேஜ் ஸ்டூடெண்ட் சேர்மன் எலெக்ஷன் வைக்க முடிவு பண்ணியிருக்கோம். அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணிடுங்க. அதே நேரம் ஒழுங்கா இருக்கணும், இல்லனா எலெக்ஷன் கேன்சல்னு சொல்லி வைங்க என்று அவர்களை விடை கொடுத்து அனுப்பினர். பூர்ணச்சந்திரன் அவன் துறைக்குள் நுழையும் போதே கல்லூரி மாணவர்களுக்கு இடையில் காட்டுத்தீ போல பரவிய இந்த விஷயத்தால் மாணவர்கள் சிலர் அவர்கள் டிபார்ட்மெண்ட்டை மொய்க்க சந்திரன் சின்ன சிரிப்போடு அதனை பார்த்து கொண்டிருந்தான். சார், நம்ம எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் மேல மத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மரியாதையே இல்ல சார். நாம மட்டும் சேர்மன் எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டா மாஸ் பண்ணலாம் சார் என்று துறை தலைவரை அவர்கள் சூழ்ந்து கொள்ள, டேய் நீ நல்லா படிக்கிற பையன், அந்த பதவிக்கு நீ போனா ஒழுங்கா படிப்பியாடா? வேண்டாண்டா, படிச்சு கேம்பஸ்ல செலக்ட் ஆகிற வழிய பாரு, நமக்கு எதுக்குடா இதெல்லாம் என்று சில பேராசிரியர்கள் அந்த மாணவர்கள் மேல் உள்ள பிரியத்தில் பேச, ஆமாண்டா, அது மட்டும் இல்ல, நிறைய பெரிய இடத்து பசங்க வேற இதுல நின்னு ஜெயிக்க ஆசைப்படுவாங்க. நாம இடைஞ்சலா நின்னா அது நமக்கு தான் ஆபத்து என்று ஒருவர் சொல்ல, அதுவரை அமைதியாக இருந்த சந்திரன் போட்டியிடுகிறேன் என்று சொன்ன மாணவனிடம் வந்து, இங்க பாரு ராகேஷ், உனக்கு நிக்கணும்னு தோணுனா நில்லு, அதுக்கு யாரோட அறிவுரையும் உனக்கு தேவையில்ல. ஆனா உன்கிட்ட தலைவனா அணையிட்டு அதே நேரம் உன்னோட சக தோழர்களுக்காக நிர்வாகத்துக்கிட்ட பேசுற போராடுற குணம் இருக்குன்னா நில்லு. படிப்புக்கும் தலைமை பண்புக்கும் சம்பந்தமே இல்லை. உன் முடிவு உன்னோட தான் இருக்கணும். நாளைக்கு அவர் சொன்னதுனால இப்படி ஆச்சு, இவர் சொல்லாம இருந்திருந்தா இப்படி பண்ணிருப்பேன் அப்படின்னு அடுத்தவரை பழி சொல்லாத. தலைமையா நீ இருக்க முடியும்னு உன் மனசு உறுதியா சொன்னா கோ ஹெட் என்று அவனை தட்டி கொடுத்துவிட்டு அவன் பாட வேலை வரவே வெளியேறினான். கல்லூரியே அடுத்து வந்த 2 வாரமும் அல்லோலப்பட்டது. எங்கும் பேனர்களும் போஸ்டர்களும் பத்தாத குறைக்கு பிரச்சாரம் என்ற பெயரில் கல்லூரி பாட வேலையை நிறுத்தி வைத்து அவர்கள் செய்த வேலைக்கு நக்ஷத்ரா கடுப்பானாலும் காட்டிக்கொள்ளவே இல்லை. அதிலும் கணிப்பொறி அறிவியல் துறையில் நிற்கும் அஜயின் நண்பர்களும் ஆதரவாளர்களும் செய்யும் அட்டகாசங்கள் எல்லை மீறி கொண்டிருக்க அமைதியாகவே இருந்தாள். கோபாலன் வீட்டில் அதிகம் தனிமையை உணர ஆரம்பித்தார். எப்போதும் பேச்சும் சிரிப்பும் பாட்டுமாக இருக்கும் மருமகள் காலை போய் மாலை வந்து அறக்க பறக்க சமைத்து அதில் கிடைக்கும் கொஞ்ச நேரத்தில் கூட அவருடன் அன்பாக பேசிய போது அவரை அறியாமல் அவளை மிகவும் தேடத் துவங்கினார். மகள் இதயாவை விட மருமகள் நக்ஷத்ரா அவருக்கு நெருக்கம் அதிகம். இதயாவும் வினுவும் இயல்பாக பள்ளி கல்லூரிக்கு போய் வருவதால் அவர்களுக்கு நக்ஷத்ரா வீட்டில் இல்லாத குறையே தெரியவில்லை. ஆனால் முழு நேரமும் மாமனாரை வம்பு செய்து சிரித்து கொண்டிருக்கும் அவள் இல்லாத குறை கோபாலனை மிகவும் வாட்டியது. அதனால் அந்த ஞாயிறு வீட்டின் வேலைகளை விரைவில் முடித்தவள் மாமனாரை அழைத்துக் கொண்டு அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்றாள். சுவாமி தரிசனம் செய்து பிரகாரத்தில் வந்து அமர்ந்ததும், ஏமாமா, நான் வேணா வேலையை ரிசைன் பண்ணட்டுமா என்றாள் அமைதியாக. என்னம்மா, என்னாச்சு என்று கோபாலன் பதற, இல்ல நீங்க தான் ரொம்ப சோர்ந்து தெரியுறீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு அதான் என்றாள். அட இப்பதானமா நீ வேலைக்கு போக ஆரம்பிச்ச, எனக்கும் கொஞ்சம் பழகுனா சரியாயிடும் விடு என்று பேச்சை கல்லூரி விஷயங்களுக்கு மற்ற தன்னிடம் அன்புடன் பழகும் மாணவ மாணவிகள் பற்றி நக்ஷத்ரா சொல்லும் போதே அவள் கண்களில் உள்ள வெளிச்சத்தை கண்டு அவர் மனம் நிறைந்தது. இனி அவள் முன் எந்த காரணம் கொண்டும் சோர்வோடு இருக்கக்கூடாது என்று முடிவு செய்து கொண்டார்.
கல்லூரி மாணவர் சேர்மன் தேர்தல் முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்பட போகும் நாள். சந்திரனை சுற்றி நின்ற மாணவர்கள் சிலர், சார் எங்களுக்கு பயமா இருக்கு சார், நல்லா தான் கேன்வாஸ் பண்ணினோம், எல்லாரும் ஓட்டு போட்டேன்னு தான் சொல்றாங்க. ஆனா முதல் ரவுண்ட்ல சிஎஸ்ல அஜயும் காமர்ஸ்ல சூரஜ் ரெண்டு பேரும் ராகேஷை விட ஓட்டு அதிகம்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரியாதது இல்ல, அஜய் எம்எல்ஏ பையன், சூரஜ் மல்டி மில்லியனர் பையன். இவனுங்களுக்கு பொறுப்பும் இல்ல கவலையும் இல்ல. இவனுங்க ஜெயிச்சா எங்களுக்கு நல்லது நடக்குமா சார் என்று புலம்ப, என்ன செய்யறது பாய்ஸ், ஓட்டிங் முடிகிற வரைக்கும் காத்திருக்கத்தான் வேணும். ஒருவேளை அவங்க ஜெயிச்சாலும் நாம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் என்று சமாதானம் சொன்னவன் மனதிலும் நெருடல் இருக்கவே செய்தது. ஒரு மாணவன் சந்திரன் காதில் ஏதோ சொல்ல பதற்றம் கொண்டவன் மற்றவர்களிடம் விடைபெற்று வேகமாக அங்கிருந்து அகன்றான். நக்ஷத்ரா மனதில் ஏதோ இனம் தெரியாத பயம் சூழ ஆரம்பித்தது. அவளுக்கு நன்றாக தெரியும், அஜய் அல்லது சூரஜ் இருவரில் ஒருவர்தான் இதில் வெற்றி பெறுவர். மூன்றாம் அவருக்கு சாத்தியமே இல்லை. அப்படியே அவர்களில் ஒருவர் வென்றாலும் மற்றவரோடு சண்டையிடப் போவது உறுதி. அதனால் அன்று இதயாவை கல்லூரிக்கு வரவேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவள் வந்திருக்க தலைவலி தாளாமல் எழுந்து கேன்டீனுக்கு சென்றவள் கண்களில் அப்பட்டமான அதிர்ச்சி. அங்கே இதயா அவள் வகுப்பு தோழிகளோடு அமர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக் கொண்டிருக்க அந்த இடத்தில் அவளை கண்டிக்க கூட முடியாத அவளின் கையேற நிலையை எண்ணி கவலை கொண்டாள். ஆனாலும் அவளைப் போலத்தானே மற்ற மாணவிகளும். தான் தன் வீட்டு செல்வத்தை மற்றும் பாதுகாக்க நினைப்பது சுயநலம் என்றும் அவள் மனம் கூற அமைதியாக காஃபியை வாங்கிக் கொண்டு அவர்கள் எதிர் இருக்கையில் அமர்ந்து கொண்டு, என்ன கேர்ள்ஸ், எதுவும் ட்ரீட்டா என்று கேட்க, அவள் இதயாவுக்கு யாரென்று தெரியாத காரணத்தால் தங்கள் கல்லூரி பேராசிரியை என்ற முறையில், ஆமா மேம், இன்னைக்கு இதயாவோட ட்ரீட் என்று சொல்லி சிரிக்க இதயாவின் இதயத்தின் ரயிலோசை நட்சத்திராவுக்கே கேட்டது. ஓ ஓகே, சில், என்ஜாய் என்று எழுந்து சென்று விட்டாள். ஆனால் இதயாவின் கை கால் நடுங்கிக் கொண்டே இருந்தது. அவள் அன்னையின் பார்வையில் விழுவாள் என்று எண்ணவே இல்லை. நட்சத்திரா அதிகம் கல்லூரிக்கும் சுற்றும் ரகம் இல்லை. தங்கள் ஓய்வறை விட்டால் அவளின் பாட வேளையில் வகுப்புக்கு சென்று விடுவாள். இதை தவிர அவள் போகும் ஒரே இடம் அவர்கள் கல்லூரி நூலகம். அதனால்தான் இதயா தைரியமாக தோழிகளோடு கேண்டீன் வந்தாள். ஆனால் விதி யாரை விட்டது? நட்சத்திரா பயந்தது போலவே அஜய் வெற்றி பெற்று விட்டான் என்ற அறிவிப்பு வெளியான அடுத்த கால் மணி நேரத்தில் கல்லூரி கலேவரமானது. சூரஜின் நண்பர்கள் அவன்தான் வென்றிருக்க வேண்டும் என்று கல்லூரி நிர்வாகத்திடம் மனு கொடுக்க செல்ல, வழிமறித்த அஜயின் ஆதரவாளர்கள் தகாத வார்த்தைகள் பேச கைகலப்பாகி பெரும் குழப்பமும் அடிபட்ட சிலரின் ஓலமும் சேர்ந்து அந்த இடமே யுத்தகலமாக காட்சியளித்தது.
நக்ஷத்ரா எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னால் முயன்றவளை மாணவிகளை ஒதுக்கி பத்திரப்படுத்தினாள். ஆனால் எங்கு தேடியும் அவளுக்கு இதயா கிடைக்கவில்லை. மாலை பொழுது மங்க ஆரம்பித்த வேளையில் கல்லூரி நிர்வாகம் வெகுவாக சிரமப்பட்டு மாணவர்கள் சண்டையை நிறுத்தி அனைத்தையும் கட்டுக்குள் கொண்டு வந்தது. நட்சத்திராவிற்கு தலை சுற்றல் அதிகமானது. இதயாவை அவள் ஒரு பக்கம் தேட மறுபுறம் அவள் கண்களில் பூர்ணச்சந்திரனும் அகப்படவில்லை. வேகமாக கல்லூரியில் அவளுக்கு தெரிந்த இடங்களிலெல்லாம் சந்திரனையும் இதயாவையும் தேட துவங்கினாள். நேரம் சென்றதே தவிர பலன் ஒன்றும் இல்லை. இதற்கிடையில் விடாமல் சந்திரனின் அலைபேசிக்கும் இதயாவுக்கும் போன் செய்து கொண்டு அவள் அங்கும் இங்கும் உலவ அவள் துறை பேராசிரியர்கள் விரிவுரையாளர்களுக்கு இவளின் செயல் விசித்திரமாகப்பட்டது. கூடவே அவளின் பதற்றம் நிறைந்த முகம் ஏதோ சரியில்லை என்பதையும் உணர்த்த யார் என்ன கேட்டும் பதில் சொல்லாமல் வீட்டை நோக்கி வாகனத்தை செலுத்தினாள். வாயிலில் இதயாவின் வாகனம் நிற்க பதற்றம் சற்றே குறைய உள்ளே நுழைந்தவள் சந்திரன் இன்னும் வாரம் இருக்க கண்டு மனம் நொந்தவளாக வீட்டு வேலைகளில் ஈடுபட்டாள். இருள் கவிய துவங்கியும் சந்திரனின் அலைபேசி தொடர்பு எல்லைக்கு வெளியே இருப்பதாக சொன்ன பதிவு செய்யப்பட்ட குரலை கேட்டு நொந்தவள் தலையில் இடியை இறக்கியது போல வந்து சேர்ந்தது அந்த செய்தி. கேட்ட கோபாலன் நெஞ்சை பிடித்து கொண்ட சாய அடுத்து என்ன என்று புரியாமல் நின்ற இதயாவிடம் வினுவை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு மாமனாரை மருத்துவமனைக்கு அழைத்து போனாள் நக்ஷத்ரா.
உங்களுக்கு கதைகள் கேட்க பிடிச்சிருக்கா? மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.